மஞ்சள் கலரில் இப்போ தாங்க லண்டானா சூப்பராக பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இது ஆக்சுவலாக ஒரு செடியிலேருந்து எடுத்து வச்சது தான். இந்த செடி விதை விழுகிற இடத்துலலாம் முளைச்சி மஞ்சள் மஞ்சேன்னு எங்கே பார்த்தாலும் பூத்து கிடப்பா. இது என்னன்னு கேட்டிங்கன்னா அலமண்டா. அலமண்டாவிலே நம்ம வந்து இது க்ரீப்பர் அன்றைக்கி வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, வச்ச முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு பூ பூத்துருச்சு. இது அலமண்டாவிலே வந்து புஸ்ஸியாக வரக்கூடிய பிளான்ட்டு. இது செடியாக இருக்கக்கூடியது, இது கொடியாக வராது. நான் தரையில் வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து கொடியாக நம்ம வந்து மாடியிலலாம் ஏற்றி விட்டோம்னா அழகாக பூக்கள் தரும். ஏற்கனவே இருந்து காஞ்சி போச்சுன்னு சொல்லியிருப்பேன். இது திரும்ப வாங்கி வச்சதுங்க. ரொம்ப சூப்பராக இன்றைக்கி பூத்துட்டா. இது பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி தான் இருக்கும். ரெண்டுமே அலமண்டா தான். ஒன்று வந்து பிளான்ட்டாக செடியாக இருக்கும், இன்னொன்று க்ரீப்பர் பிளான்ட்டு. அதனால் ரெண்டுக்கும் இதுதான் டிஃப்ரெண்ட்டு. இலை பாருங்கள், இதெல்லாம் சின்ன சின்னதாக நீளமாக வரும். அதில் கொஞ்சம் நல்லா அகலமான இலைகளாக இருக்கும். நல்லா அது மாதிரி நல்லா சைனிங்காக இருக்கும் அந்த இலையை பார்க்குறதுக்கே. ரெண்டுக்கும் இதுதான் வித்தியாசம். நீங்கள் அலமண்டா வாங்குறீங்க அப்படின்னா அது க்ரீப்பராக இல்லை வந்து செடியான்னு சொல்லி பார்த்து வாங்கிக்கோங்க. கொடியாக ஏற்றி விடணும்னா நீங்கள் க்ரீப்பர் பிளான்ட் பார்த்து வாங்கிக்கோங்க.